கடாவினார் என்பதன் வேர் சொல் என்ன அப்படின்றது கேள்வி. இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க கடாவு அப்படின்னு சொல்லணும். ஓகேவா? இந்த கடாவினார் அப்படின்னா செலுத்தினார் அப்படின்றது பொருள். அப்போ செலுத்தினார் அப்படின்னா இதோட வேர் சொல் எப்படி சொல்லணும்னாக்க செலுத்து அப்படின்னு சொல்லணும். நம்ம ஒரு சொல்லு கொடுத்தாங்கன்னா அதுலேருந்து எப்படி வேர் சொல் கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா ஒரு கட்டளையிடுற மாதிரி இருக்கணும். கட்டளைனா எப்படி சொல்லுவோம்? நம்ம பொதுவாக ஏதாச்சும் ஒரு வேலையை யாருனா செய்ய சொன்னாங்கனாக்க ஏய் அதை செய் அப்படின்னு சொல்லுவோமா? அப்போது நம்ம வேர் சொல் கண்டுபிடிக்கணுன்னாக்க ஏய் அப்படின்ற வார்த்தையை யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்துட்டு ஈஸியாக வேர் சொல்லை வந்து கண்டுபிடிக்க முடியும். இப்போது இதுக்கான புக் சோர்ஸ் காமிக்கிறேன், பார்க்கலாமா? இப்போது இதில் பாருங்கள், தீண்டினார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ தீண்டினார்னு சொல்கிறத நீங்கள் எப்படி ஒரு கட்டளையாக மாற்றலாம்? ஏய் தீண்டு அப்படின்னு சொல்லலாமா? அப்போ தீண்டுன்னு ஒரு இது வந்து பகுபத உறுப்பு இலக்கணம். இதில் வந்து நீங்கள் மொதல் வார்த்தை ஃபுல்லாகவே நமக்கு பகுதி எல்லாமே எப்படி இருக்கணும், வேர் சொல்லாக தான் இருக்கும். அப்படியே பார்த்துட்டு வந்துடுவோம். கடாவினார் அப்படின்னு கொடுத்தாங்கனாக்க கடாவு அப்படின்னு சொல்லணும். ஓகேவா? நிறுத்தினார் அப்படின்னா ஏய் நிறுத்து அப்படின்றீங்களா? ஓகே. அப்போ ஏற்றி அப்படின்னு கொடுக்குறாங்க. இது வந்து வினை எச்சமாக இருக்குது. இது எப்படி சொல்லலாம்? ஏற்று அப்படின்னு கட்டளையாக மாற்றலாம். நின்றார் அப்படின்றது நில். ஓகேவா? பரிந்து அப்படின்னு கொடுத்தாங்கனாக்க பரி. அடுத்ததாக செய்யார் அப்படின்னு கொடுக்குறாங்க. இது வந்து நமக்கு எதிர்மறையில் தொழிற்பெயராக வரும். செய்யார் அப்படின்றது சாரி எதிர்மறை தொழிற்பெயர் கிடையாது, இது வந்து வினையாளனையும் பெயரில் வரும். ஓகேவா? செய்யார்னா யாரோ ஒரு ஆளை குறிக்கிற மாதிரி வரும். ஓகேவா? அப்போது இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா பகுதி எப்படி இருக்குனாக்கா செய்ன்னு கொடுத்துருக்காங்க, அதான் கட்டளை சொல். அப்போ வேர் சொல் வந்து நீங்கள் இப்படி தான் பார்க்கணும். ஓகேவா? நன்றி.